நீங்க சீமானுக்கு ஓவர் ஹைப் கொடுத்து பேசுறீங்க. ஆனா களத்துல வந்து சீமானுடைய ஓட்டுக்களை வந்து விஜய் உருவுறாரு. அதன் காரணமா தான் சமீப காலத்துல வந்து விஜயை வந்து மரண அடி அடிக்கிறாரு சீமான் அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கே சார். விஜய் திமுகவை விடையும் அதிமுகவை விடையும் நாம் தமிழர் தான் சார் வந்து விஜய் அந்த அடி அடிக்கிறாங்க.
பட்டியல் வெளியேற்றத்தை யார் ஆதரிக்கிறா?
சீமான் தான் ஆதரிக்கிறாரு.
பின்ன என்ன? தென் தேவேந்திர குல வேளாளர், வேளாளர் இல்லாம யார் வேளாளர்னு கேட்கறது யாரு?
சீமான் தான் கேட்கிறாரு.
வண்ணார் நாவிதர் குயவர்களை நான் கேண்டிடேட்டா போட்டு அவங்களை எம்போர் பண்ணணும்னு யார் சொல்றாரு?
சீமான் தான் சொல்றாரு.
பிராண்டி விஸ்கி வேண்டாம், கல்லு தான் வேணும்னு யார் சொல்றாரு?
சீமான் தான் பேசுறாரு.
பிராண்டி விஸ்கி வேணும்னு ஸ்டாலின், எடப்பாடி கூட விஜயும் சேர்ந்துக்கிட்டாரு. கிளாரிட்டியோட 234 நிற்கன்னு யார் சொல்றா?
சீமான் தான் பேசுறாரு.
விஜய் தனிச்சு நிற்க போறாரா, எடப்பாடிட்ட சீட் வாங்க போறாரா?
அது இன்னைக்கு வரைக்கும் நமக்கு தெரியாது.
அப்ப குழப்பத்துல இருக்கிறாரு.
ஓகே.
ஸோ குழப்பத்துல சீட்டு வாங்க போறாரா சீட்டு கொடுக்க போறாரான்னு தெரியாத ஒருத்தரையும், தமிழ்நாட்டின் அனைத்து துயரங்களுக்கும் காரணம் கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா, எடப்பாடி, ஸ்டாலின் ஓங்கி இறந்த உயிரோடு இருக்கக்கூடிய சீஃப் மினிஸ்டரை அடிச்சு, மத்திய அரசுகளை அடிச்சு, சிபிஐயாவது ஒன்னாவது சிபிஐ போலீஸ் என்ன தமிழ்நாடு போலீஸோட மேலான்னு கேட்டு தமிழ் தமிழன் இருக்கக்கூடிய சீமான் முன்ன விட 2 மடங்கு ஜம்பாவாரு. கமல்ஹாசன் சீமான் கம்பாரிசன் எப்படி சீமானுக்கு பிளஸோ?
சார், வடநாட்டு அதிகாரி அஸ்ராகாருக்கு வந்து தூக்கி பிடிச்சு பேசுறாரே சார். இந்த இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு கேடர் ஐபிஎஸ் அதிகாரி அவர் தூக்கி பிடிச்சு பேசுறாரு.
அஸ்ரா கர்க்க தூக்கி பிடிச்சி பேசுறதுன்னு இல்லை. வட இந்திய அதிகாரிகளை போடணும்னு சொல்லும்போது தமிழ் அதிகாரிகள் போடுறது தவறுங்கிறத ஐஏஎஸ் பாலச்சந்திரன் சொல்றாரு.
ஆமா, ஓகே சார், குறிப்பாக சீமானுடைய ஓட்டு வரக்கூடிய எலெக்ஷன்ல வந்து ஹை ஜம்ப் ஆகும்னு சொல்ல வரீங்களா சார்?
சீமானும் அதே கருத்தை முன்வைக்கிறார். கண்டிப்பா ஜம்ப் ஆகும்.
சார் இப்போ 8% இருக்கு சார். 8% எத்தனை பர்சன்ட் சார் ஆக வாய்ப்பு இருக்கு?
17 வரை போகும்.
என்ன sir calculation?
Cost consolidation.
Okay.
இது கோனேரி குப்பன் கோட்டை கோன் கோட்டைன்னு சொல்றாரு. அப்ப அதுக்கு எதிர்ப்பு வருது. எதிர்ப்பு வந்ததும் பயப்படலை. இன்னொருத்தவனா பயந்துருவான். ஐயோ நீ மராட்டி கோட்டைன்னு சொல்லும்போது கம்முன்னு இருந்துட்டு இப்ப ஏன்டா எதுக்குறான்னு ஓங்கி அடிக்கிறாரு.
இல்ல, கோனேரி கோன் கோட்டைன்னு சொல்லும் போது அது காலவர கோன் கோட்டைன்னு வந்து ஐயா ராமதாஸ் பேசுறாரு. பாமக வந்து மிக கடுமையா எதிர்க்கிறாங்க, கோனேரி கோன் கோட்டைன்னு சொல்லாதீங்கன்னு.
அந்த இடத்துலதான் மராட்டியம் கோட்டைன்னு சொல்லும்போது பேசாம இருந்துகிட்டு ஏன் எதுக்குறீங்கன்னு யாரா இருந்தாலும் அது கோன் கோட்டை தமிழன்.